ரெண்டு வெத்தலை, ரெண்டு பாக்கு, ரெண்டு பழம், இந்த பூ, அருகம்புல், இதை மட்டும் வச்சுட்டு பிள்ளையார்கிட்ட உங்கள் மனசில் இருக்க அந்த ஒரு கோரிக்கை இருக்கும் பார்த்தீங்களா, நமக்குன்னு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும் நீங்கள் ஆத்மார்த்தமாக சொல்லிட்டு நல்ல தோப்பு கரணம் போட்டு தலையில் கொட்டுவோம் பார்த்தீங்களா, கொட்டிட்டு நீங்கள் வந்து ரெண்டே ரெண்டு தீபம் அகல் விளக்கு நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகலாம். ரெண்டு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு கஷ்டத்தை நல்லா நீங்கள் என்னென்னு சொல்லணுமோ உங்களுடைய எப்படியாச்சும் தீர்த்து கொடு பிள்ளையார்ப்பான்னு சொல்லிட்டு அந்த அரச மரத்தை உங்களால் எத்தனை முறை நீங்கள் சுற்றி வர முடியுமோ நீங்கள் அத்தனை முறை வரலாம். மூணு தடவை வரலாம், அஞ்சு தடவை வரலாம், ஏழு வரலாம், ஒம்பது வரலாம். அப்படி நம்ம எண்ணிக்கை கூட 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 நம்மளுடைய பிரச்சனைகளானது சீக்கிரமாக தீர்ந்து போகுமா. அதற்காக நான் ரொம்ப நேரம் இப்படி சுற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மயக்கம் வர அளவுக்கு நான் வந்து நம்ம சுற்றக்கூடாது. ஏன்னா நம்மளோட உடல்நிலை முக்கியம். குறைந்தபட்சம் உங்களுக்கு ஒரு இருபத்தி ஏழு முறை சுற்றலாம், ஒம்பது, உங்களுக்கு எவ்வளோ தூரம் சுற்ற முடியுமோ அவ்வளோ முறை நீங்கள் சுற்றிட்டு வாங்க. பதினோரு முறை சுற்றி, அதாவது குறைந்தது ஒரு பதினோரு முறை சுற்றணும்னு வச்சுக்கோங்களேன். கஷ்டங்களானது நமக்கு ரெண்டு மூணு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக தீந்துருங்க.